மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் சூரியன் இருப்பார். ஆணி முழுக்க உங்கள் ராசியில் சூரியன் இருந்தார். இப்போது இரண்டாம் இடத்திற்கு வருகின்றார். வரும்போது ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சூரியனோடு சேர்ந்து சஞ்சரிக்கின்றார். தனபாவம் வலுத்திருக்கின்றது. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் வலுக்கின்றது, வாக்குஸ்தானம் வலுக்கின்றது. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய திறமையினால் நிறைய பொருள் ஈட்டி குடும்ப தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வீங்க. குடும்பத்திற்காகவே நீங்கள் பாடுபட வேண்டியதாக இந்த மாதம் இருக்கும். உங்களுடைய அனைத்து விதமான நேரத்தையும் பொருளையும் திறமையையும் சக்தியையும் குடும்பத்திற்காகத்தான் நீங்கள் செலவு செய்ய வேண்டியது இருக்கும். அந்த குடும்பஸ்தானத்திற்கு சூரியன் வருகின்றார். சூரியன் ஒரு இடத்திற்கு வரார் அப்படின்னு சொன்னால் அவர் நெருப்பு கோளாக இருக்கார். அதனால அந்த இடம் சம்பந்தமாக நம்ம கொஞ்சம் அதிகமாக கேர் எடுத்துக்கணும். அவர் இரண்டாம் இடத்திற்கு வரார், இரண்டில் இருக்காரா, பேச்சில் கவனமாக இருக்கணும். உங்களை அறியாமல் வேகமாக பேசிவிடுவது, கோபமாக பேசிவிடுவது, மிக கடினமான வார்த்தைகளை கூட சில பேர் பிரயோகம் செய்து விடுவார்கள். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்பார்கள். அப்படியாக அந்த பேச்சில் நீங்கள் அதிகமான அக்கறை எடுத்துக்கணும். பொதுவாக நீங்கள் மிகச்சிறந்த ஞானவான்கள். பேச்சில் இப்படி தான் பேசணுன்றதை இந்த மிதுனராசி அன்பர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம். யாரிடத்துல எப்படி பேசணுன்றது உங்களுக்கு தெரியும். இதில் நட்சத்திரத்தின் அடிப்படையில் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். நீங்கள் மிருகசீரிஷமா, திருவாதிரையா, புனர்பூசமான்றதை பொறுத்து உங்களுடைய பேச்சு கொஞ்சம் மாறுபடும். ஆனால் பொதுவாக நீங்கள் மிகச்சிறந்த பேச்சாளர்களாக இருப்பீங்க. பேச்சாளர்கள்னால் ஒரு மேடை பேச்சு பேசணும், பட்டிமன்றத்தில் பேசணும், வழக்குரைஞராக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விரிவுரையாளராக கல்லூரியில் இருக்கணும் அப்படின்றதும் இருக்கிறது. அதில் நிறைய பேர் மிதுன ராசியில் இருப்பீங்க. அதை தாண்டி குடும்பத்தில், நண்பர்களிடத்தில், உடன் பணியாற்றக்கூடியவர்களிடத்தில் இவங்ககிட்ட நல்லா பேசுவீங்க. அந்த ஒரு பேச்சுன்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மாதத்தில். அடுத்து குடும்பத்திற்காக நிறைய அர்ப்பணிப்புகள் செய்யணும், நிறைய செலவு செய்யணும். குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய பொறுப்பு என்பதாக சொல்லலாம். அதில் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் ரொம்ப நல்லா கேர் எடுத்து பார்த்துக்க போகிறீங்க அப்படின்றது அர்த்தம். அடுத்ததாக சுக்கிரன் 12ல் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். பிறகு ராசிக்குள்ளே வர்றார். 12ல் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது நிறைய சம்பாதிக்கிறது, நிறைய செலவு பண்ணுறது. காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் இடத்துல மீனத்துல தான் சுக்கிரன் உச்சபலம் அடைவார். அப்படி பெற்றவர்கள், அந்த சுக்கிரன் ஜாதகத்துல உச்சமடைந்தவர்கள் நிறைய செலவு செய்வார்கள். அப்போ எப்படி நிறைய செலவு செய்கிறாங்கன்னா நிறைய வரும் அவங்களுக்கு, அதனால நிறைய செலவு செய்வாங்க. வாழ்க்கையை அனுபவிக்க பிறந்தவர்களாக இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு 12ல் சுக்கிரன் இருக்கார், நிறைய செலவு பண்ணுவீங்க, குடும்பத்திற்காக பண்ணுவீங்க. அப்புறம் அவர் ராசிக்குள்ளே வர்றார். அப்படி ராசிக்குள்ளே வரும்போது குரு சுக்கிரனுடைய சேர்க்கை ராசியிலே ஏற்படுகிறது.
அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு பண்டிதர் ஆகிறதுக்கு முயற்சிக்கணும். ஏதாவது ஒன்றை வந்து பண்டிதர்னா நீங்கள் பழமையான கலைகளை தான் கற்றுக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அது யாருக்கு ஈடுபாடு இருக்கோ செய்யுங்க. நீங்கள் இருக்கக்கூடிய துறையில் இன்னும் நல்ல ஒரு வித்வானா வித்தைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ள முயற்சிக்கலாம். கணினி அறிவை பெற, ஒரு மொழி அறிவை பெறுவதற்கு நீங்கள் வந்து முயற்சிக்கலாம். யாரெல்லாம் இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியாக இருக்கக்கூடிய அந்த ஏஐலாம் சொல்கிறோம் இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மிஷின் லேர்னிங், அது போன்ற விஷயங்கள்லாம் படிக்கிறவங்க வந்து இந்த மாதத்தில் பாக்கியவானாக இருப்பீங்க. குரு சுக்கிரன் சேரும்போது பழமையான விஷயத்துலையும் ஞானம் இருக்கும், கற்றுக்க முடியும். ரொம்ப புதுசு, இன்னைக்கு தான் பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு தகவல் தொழில்நுட்பம் போன்ற விஷயங்கள், டெக்னாலஜி போன்ற விஷயங்கள், கண்டுபிடிப்புகள்லாம் வந்து சிறந்து விளங்க முடியும். அதுக்காக உங்களுடைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. மற்றபடி குரு சுக்கிரன் சேர்ந்து இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய ஓய்வு நேரத்தை எப்படி எடுத்துக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் பலன் வந்து எந்த அளவுக்கு கிடைக்க போகுதுன்றது அர்த்தம். 2ல் சூரியன் இருக்கார், 4ஆம் இடத்துல செவ்வாய் வரப்போகிறாரு, 10ல் சனி இருக்கார். அதனால் குரு சுக்கிரன் ராசியில் சேர்ந்து இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பொழுதை மிகச் சரியாக பிளான் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்ல பலாபலன் கிடைக்கும். அடுத்து செவ்வாய் 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்திற்கு வராரு. 3ல் செவ்வாய் இருக்கும்போது வந்து நீங்கள் எடுத்த காரியத்தில் முழு மனதோடு இருந்து உறுதியோடு இருந்து பாடுபட்டு செய்து முடிப்பீர்கள். 4ஆம் இடத்திற்கு வரும்போது கொஞ்சம் தடைகள்லாம் வரும் உங்களுக்கு, அதை கடந்து நீங்கள் முன்னேற வேண்டியதாக இருக்கும். இப்படி இந்த மாதம் வந்து உங்களுக்கு சாதக பலன்னு சொன்னால் நிறைய பொருள் வரும், குடும்பத்திற்கு தேவையான அனைத்தையும் செய்வீங்க. உங்களால் சுயமாக உங்களை வளர்த்து கொண்டு முன்னேற முடியும். கவனமாக இருக்க வேண்டியதுன்னு சொன்னால் தேவையற்ற விஷயங்களுக்கு செலவு பண்ணுறது, தேவையற்ற பழக்க வழக்கங்கள் போன்ற விஷயங்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டியது அவசியம். இந்த மாதத்தின் வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆடி மாதத்தில் நிறைய விசேஷங்கள் வந்து கொண்டு இருக்கும். அதில் ஆடி கிருத்திகைன்னு சொல்லக்கூடியது உங்களுக்கான வழிபாட்டு நாள். இந்த ஆடியில் 2 கிருத்திகை வருது. 2 நாளுமே கூட நீங்கள் முடிஞ்சால் விரதம் இருக்கிறது, இல்லைன்னா ஆலய வழிபாடு செய்கிறது, முருகப்பெருமானை வழிபடுவது, தரிசிப்பது, அபிஷேகம் செய்வது, அலங்காரத்திற்கு, அவர் நைவேத்தியத்திற்கு போன்ற விஷயங்களுக்கெல்லாம் கைங்கரியம் செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு நற்பலனை ஏற்படுத்தும்.